அவளோட முகத்தை மட்டும் ரசிக்கலை, அதே போல் மனசை மட்டுமே நான் ரசிக்கலை, அவளோட அந்த அழகிய காலை நான் ரசித்தேன். அந்த கால், அந்த விரல், அதில் இருந்த நகம், அதெல்லாம் எனக்கு என்ன ஃபீல் தந்துச்சு, அதுதான் இந்த கவிதை. ரசித்து ரசித்து எழுதப்பட்ட கவிதை. பாருங்க, பிடிக்கும். கால் விரல் அசைவில் காமத்தை தூண்டினாய், விரலினை அசைத்தே வியர்க்கவும் வைத்தாய். இரு கால்களின் வருடலில் இதயத்தை பறித்தாய், விரல் நகத்து அழகில் வியக்கவும் வைத்தாய். ஒவ்வொரு விரலும் ஒசந்த அழகுதானடி, நகத்தை கடித்துவிட அகத்தை சீண்டினாய். கொலுசுமணி அழகிலே கொள்ளையடித்தாய் என்னை, புதைந்தே போகின்றேனடி புத்தம்புது உணர்விலே. மென்மையான பாதம்பட்டு என் நெஞ்சு தேயுமா, பாதத்தை சுவைத்தே என் பசியிப்ப தீருமா. அடியே என் அழகே, பூ போன்ற பாதமடி, தேன் தேடுகிறேன் நானடி, நாவால் வருடி விடவா தேனுறிஞ்சி சுவைத்திடவா. எச்சிலால் விரல்களை மிச்சமின்றி நனைக்கவா, மணிக்கணக்கில் உறிஞ்சி மனசை தொலைத்து நிற்கவா. மெத்தை மீதிலே உன் 10 விரல்களும் தவழது கண்ட அந்த நொடியிலே கவிதையாகிறாய் காகிதத்திலே காகிதத்திலே. பெண்ணே, தரைபடாமல் உன் தங்க பாதத்தினை பத்திரமா வையடி, நித்திரை தொலையுதடி. கால்கள் ரெண்டும் காந்தமோ என்னமோ, பார்த்ததும் ஈர்த்து சேர்ந்தாய் உயிரினில். என்னமோ தெரியலடி உன் கால் விரல் கொள்ளுதடி, என்னமோ தெரியலடி உன் கால் விரல் கொள்ளுதடி. ரசித்து வர்ணிக்க இன்னும் 2 ஜென்மம் வேண்டுமோ. செல்லம், கால்களால் என்னை நீ கட்டி ஈர்த்த தேவதை நீ, உனக்கு புரியாது என் உள்ளுணர்வின் ரசனை. ஏய், முத்தமிட்டு முத்தமிட்டு முழு காலையும் ருசிக்கையில் வெட்கத்தில் நீ நெளிய வேட்கையோடு நான் தெரிய, ஐயோ அந்த இரவு.